ஒரு காலத்தில் உயரமான மரங்கள் சூழ்ந்த அழகான பள்ளத்தாக்கில் டோனி என்ற குட்டி டைனோசர் வாழ்ந்தது. அது தன் அம்மா போல உயரமாகவும் வலிமையாகவும் ஆக கனவு கண்டது. ஒரு நாள் டோனியும் அதன் நண்பன் பிராண்டோசாரும் விளையாடிக் கொண்டிருந்தபோது திடீரென ஒரு பெரிய கல் உருண்டு வந்து அவர்கள் பாதையை மறைத்தது. பயந்து போன அவர்கள் கல்லை எப்படி நகர்த்துவது என்று தெரியாமல் திகைத்தனர். அப்போது நீண்ட கழுத்துள்ள நண்பன் டிப்ளோடோகஸ் அங்கே வந்தது. தனியாக கல்லை நகர்த்த முடியவில்லை. உடனே டோனி, நாம் மூவரும் ஒன்றாக சேர்ந்து தள்ளினால் வெற்றி பெறலாம் என்றது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி கல்லை தள்ளினர். அவர்களின் கூட்டு முயற்சி வெற்றியடைந்தது. கல் நகர்ந்து பாதையை விட்டு விலகியது. டோனி தான் உயரமில்லாவிட்டாலும் புத்திசாலித்தனமும் ஒற்றுமையும் பெரிய சவாலை கூட வெல்லும் என்று உணர்ந்து மகிழ்ச்சி அடைந்தது. அன்று முதல் அவர்கள் ஒற்றுமையின் சக்தியை உணர்ந்து மகிழ்ச்சியுடன் விளையாடினார்கள்.